குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரிகுரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. ஒரு உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளுக்கெல்லாம் உடனடியாக வெற்றியை கொடுக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமானை ரொம்ப ஈஸியா எளிமையா வழிபடலாம். உங்களுக்கு என்ன பாடல்கள் தெரிகின்றதோ அவைகளை படிக்கலாம். வீட்டு அருகிலேயே இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை ஒரு சில மணித்துளிகள் நின்று அவர் திருவுருவத்தை அப்படியே பாருங்கோ. இப்படி போற வழியில அப்படி கன்னத்துல போட்டுக்கிறோம். இதனால நிறையா போக்குவரத்துல நமக்கு கான்சன்ட்ரேஷன் டீவியேட் ஆகும். நீங்க வந்து எந்த பயணத்துல இருந்தாலும், நடந்து போறவங்களா இருந்தாலும், சைக்கிள்ல போறவங்களா இருந்தாலும், டூ வீலர்ல போறவங்களா இருந்தாலும், கார்ல போறவங்களாக இருந்தாலும், வாழ்க்கையில எங்க உங்க பாதையில விநாயகர் இருக்கான்னு தெரியும். நீங்க போகும்போது டிராஃபிக் அர்ஜென்சி எவ்வளவு இருந்தாலும் அந்த விநாயகரை மனசுக்குள்ள தியானம் பண்ணிட்டே போங்க. டிராஃபிக்ல போகும்போது இப்படி கன்னத்துலலாம் போட்டுக்க வேண்டாம். ஆனால் ஒரு மாலை நேரத்துல நீங்கள் வரும் பொழுது, விநாயகப் பெருமானே, நான் போகும்போது டிராஃபிக்ல ரொம்ப வேகமா போக வேண்டிய, அவசரமா போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. மாலை நேரத்துல உன்னை உன் சன்னதியில ஒரு நிமிஷம் நின்று உங்களை பார்க்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்க. போகும்போது இப்படி கன்னத்துலலாம் போட்டுக்க வேண்டாம். அதே போல மறக்காம வரும்பொழுது அந்த விநாயகர் சன்னதியில ஒரு நிமிஷம் நின்று அவர் அப்படியே பாருங்கோ. இன்னைக்கு காலம்புற நான் போகும்பொழுது உன்னை நினைச்சேன், எனக்கு அனுகூலத்தை கொடுத்துட்டீங்க, அருளை கொடுத்துட்டேள். நாளைய தினம் நான் காலையில இந்த வழியாத்தான் போக போறேன், எல்லா நாளையும் எனக்கு அனுகூலமாக்கி வெற்றியாக்குங்கோ அப்படின்னு மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்கோ. இந்த காலகட்டங்கள்ல நமக்கு ஆலயங்களுக்கு செல்வதற்கோ ஆலய வழிபாடுகளுக்கு கலந்து கொள்வதற்கோ நேரங்கள் போறவில்லை அப்படின்னு பக்தர்களுக்கு மனசுல தோன்றது. அதனால நம்ம என்ன பண்றோம், அப்படியே வேகமா போகும்பொழுது அப்படி கன்னத்துல போட்டுக்கிறோம். அதனால பலவிதமான சிந்தனை சிதறல்கள் ஏற்படுறது. நம்ம எந்த அளவுக்கு வண்டியில செல்லும் பொழுது செல்போன் பேசாதீங்கோ அப்படின்னு சொல்றோமோ அந்த அளவுக்கு ஆன் the way prayer அதை அவாய்ட் பண்ணணும். நம்ம இப்போ செல்லக்கூடிய பாதையில எங்க ஆலயங்கள் இருந்தாலும், எந்த இடத்துல இறைவனுடைய திருவுருவம் தெரிஞ்சாலும் நீங்கள் மனசுக்குள்ள அப்படியே தியானம் பண்ணுங்க. அந்த இறைவனது திருநாமாவை மனசுக்குள்ள அப்படியே சொல்லுண்டே நீங்க வண்டி ஓட்டுங்க. அதனால திரும்பி பார்த்து இப்படி கன்னத்துல போட்டுக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. இன்றைய போக்குவரத்து நெரிசல்கள், இன்றைய டிராஃபிக் சூழ்நிலைகள், இவைகளில் நம்ம ஆன் the way prayer அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. கிரகங்கள் பிரதிகூலமாக இருக்கக்கூடிய சமயங்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாம் பக்தர்கள் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். ஆகையினால் நீங்கள் செல்லக்கூடிய வழியில் இறைவனது திருவுருவம் இருந்தாலும், நீங்கள் செல்லக்கூடிய வழியில் ஆலயங்கள் இருந்தாலும், அந்த இறைவனது திருநாமாவை, அந்த ஆலயத்தில் அருள் புரியக்கூடிய இறைவனது திருநாமாவை மனதுக்குள் தியானம் செய்து கொண்டு நான் செல்லக்கூடிய காரியங்கள் வெற்றியாக வேண்டும், மாலை நேரத்தில் நான் வரும் பொழுது உன் சன்னதியில் ஒரு சில மணித்துளிகள் நின்று பிரார்த்திப்பதற்கான அருளை கொடுங்கள் அப்படின்னு பிரார்த்திக்கலாம். இது ஒண்ணு. இல்லையா, நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு நாம போற வழியில இந்தந்த ஆலய இறைவனை தியானிக்கணும். அந்த சமயத்துல இண்டிகேட்டரை போட்டு லெஃப்ட் சைடில் ஓரமா யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் வண்டியை பார்க் பண்ணிட்டு அந்த இறைவனை நீங்கள் தியானித்து தரிசித்து செல்வது கூட அனுகூலத்தை கொடுக்கும். இந்த ரெண்டு வழியில உங்களுக்கு எந்த வழி சூட்டாகும் அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணி நடைமுறைப்படுத்தும் பொழுது உங்களது பிரார்த்தனையும் வெற்றியை கொடுக்கும். உங்களது பிரார்த்தனையால் போக்குவரத்துக்கும் எந்த பாதகமும் ஏற்படாது. நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் கூட பிறருக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படும் பொழுது உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய கட்டாயம் என்பதை உங்களது ஆழ் மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்தும் பொழுது உங்களது பிரார்த்தனைகள் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அபரிமிதமான வழிபாடுகளை செய்ய வேண்டிய தினங்களை பக்த கோடிகள் விருப்பத்திற்கு இணங்க தெளிவாகவும் விரிவாகவும் கூறியிருக்கின்றோம். நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களது நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை தெரிவித்து அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனைகளை பக்த கோடிகள் சிந்தித்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.